வணக்கம், நான் உங்க அப்ஜித். கடந்த ரெண்டு நாட்களாக இந்த இரநூறு ஊப்பிகளை கையிலேயே பிடிக்க முடியல. அதுக்கு காரணம் இந்த வருண் ஐபிஎஸ் அவர்கள் பேசிய அந்த காணொலி வெளிவந்தது. வெளிவந்ததுலேருந்து இங்கே தமிழக செய்தி ஊடகங்கள் போட்ட செய்தியிலிருந்து பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி கதை இதோடு முடிஞ்சு, நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் செக் வச்சுட்டாரு, இனி என்ன செய்ய போகிறார் சீமான், அவ்வளோதான், நாம் தமிழர் கட்சியின் கதை முடிந்தது, தடை செய்ய போகிறாங்களா அப்படின்ற அளவில் பயங்கர பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த இரநூறு ஊப்பிகளும் அதை ஜாலியாக வந்து ஐயோ அவ்வளோதான் முடிஞ்சிடா, நம்மளோட மிகப்பெரிய எதிரி காலிடா அப்படின்ற அளவில் ரொம்பவே சந்தோஷப்பட்டு குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று மதியத்துக்கு பிறகு அந்த மீட்டிங் குறித்தும் அவர் பேசிய விஷயங்கள் குறித்தும் அங்கே என்ன நடந்தது அப்படின்றது குறித்தும் உண்மை தகவல் வெளியே வர வர இந்த இரநூறுவா ஊப்பிகள்லாம் இருக்கிறான்னு தெரியாமல் அப்படியே அமைதியாக ஆயிட்டாங்க. உண்மையிலே அங்கே என்ன நடந்துச்சு, இந்த செய்தி ஊடகங்கள் ஏன் அப்படி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த செய்தி ஊடகங்கள் என்ன லட்சணத்தில் செய்திகளை சேகரிக்கிறாங்க, என்ன நம்பிக்கையில் இவங்கெல்லாம் செய்திகளை வெளியிடுறாங்க, இவங்க வெளியிடக்கூடிய செய்தியினுடைய உண்மைத்தன்மை என்னவா இருக்கு அப்படின்றதுக்கு இந்த ரெண்டு நாட்களில் இவங்க வெளியிட்ட செய்திகளே சாட்சி. வருண் ஐபிஎஸ் அவர்கள் சண்டிகரில் நடந்த ஒரு மீட்டிங்கில் கலந்துக்கிறாரு. அது எழுபத்தைந்து ஐபிஎஸ் அதிகாரிகள், இளம் எஸ்பிகள் கலந்து கொண்ட ஒரு கலந்துரையாடல் கூட்டம். அதை தொடங்கி வச்சது பஞ்சாப் ஆளுநர். ரொம்ப ஒரு சாதாரணமான இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான். இது குறித்து தமிழ்நாட்டில் யாரும் இது அப்படி ஒரு கூட்டம் நடந்ததே யாருக்கும் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரும் அதை பெரிதாக எடுத்துக்கொண்ட மாதிரியும் தெரியல. வருண் அவர்கள் பேசிய அந்த காணொலியை அவரே வந்து vetti வெளியிட்டதுக்கு அப்புறம் தான், இந்த சமூக வலைதளங்களில் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாச்சு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி குறித்து பேசுனதுனால அது மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாச்சு. சரி, நாம் தமிழர் கட்சி குறித்து பேசின அந்த விஷயங்கள் இங்கு வந்து பேசுபொருள் ஆனா பரி மற்ற ஊடகங்களில் நேஷனல் மீடியாக்களில் பேசுபொருளாக இருக்கான்னு கேட்டால் அப்படி யாரும் கண்டுக்கல, யாருமே இதை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. ஆனால் இந்த தமிழக ஊடகங்கள் அந்த மீட்டிங் குறித்தும் அவர் வெளியிட்ட செய்திகள் குறித்தும் என்ன மாதிரி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் நடந்த மிகப்பெரிய ஒரு மாநாடு, நூற்றுக்கும் மேற்பட்ட ஐபிஎஸ் அதிகாரிகள் அங்கே வந்து கலந்துக்கிட்டாங்க. அதை அமித்ஷாவும் மோடியும் தான் முன்னாடி வந்து விளக்கேற்றி வச்சு தொடங்கி வச்சாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கு முன்னாடி தான் வருண் ஐபிஎஸ் இந்த மாதிரியான ஒரு ப்ரெசன்டேஷனே பண்ணியிருக்காரு. இதனுடைய எதிரொலி என்னவா இருக்குன்னு தெரியல. இது நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய சிக்கலாக இருக்கும், இதை வைத்து நாம் தமிழர் கட்சியை தடை செஞ்சிடலாம், இனிமேல் சீமான் என்ன செய்ய போறாரு அப்படின்ற அளவுல பில்டப்பாக செய்தி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதையும் நம்பி இங்கே இருக்கக்கூடிய இரநூறுவா ஊப்பிகள்லாம் வந்து சில்லறையை செதற விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் சூர்யா ரேஞ்சுக்கு வந்து வருண் ஐபிஎஸ் அவர்களுக்கு பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், நாம் தமிழர் கட்சி கதை முடிஞ்சிரா, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பாடை கட்டிட்டாங்கடா, பால் ஊற்றிட்டாங்கடா, முடிஞ்சிரா. இந்த சீப்பு செந்தில்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் நேற்று மாலைக்கு பிறகு உண்மையிலே அந்த செய்தி என்னதாண்டா என்னதாண்டா அங்கே நடந்துச்சு அப்படின்றது குறித்து உண்மையான நடுநிலையாளர்கள், உண்மையான பத்திரிகையாளர்கள் பேச ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் இந்த இரநூறுவா ஊப்பிகளுடைய வாய் அடங்குச்சு. இந்த மீடியாக்களும் அவங்களுடைய போக்கை மாற்றிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நடுநிலையாளர்கள்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு உண்மையிலே என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு விவாதங்கள்லாம் நடத்தி அப்படியே வருண்குமார் ஐபிஎஸ் தான் இந்த விஷயத்தில் மிகப்பெரிய அளவில் தவறு செஞ்சிருக்காரு அப்படின்றதான் இப்போ எல்லோருக்கும் தெரிஞ்ச அம்பலப்பட்டு போன ஒரு விஷயமாகி போச்சு. ஏன்னா வருண்குமார் ஐபிஎஸ் நாம் தமிழர் கட்சியினுடைய மோதலை வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எப்படியெல்லாம் நடந்துக்கணுமோ அந்த விதிகளெல்லாம் மீறி அவர் தன்னிச்சையாக செயல்படுறது, இந்த சமூக வலைதளங்களில் வந்து ஒரு கட்சிக்கு எதிராக பேசுவது, மீடியாக்களில் வந்து பேசுவது, இந்த மாதிரி போய் அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அந்த அந்த மீட்டிங்கில் வந்து அவர் பேசினது, இது எல்லாமே இன்று வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு எதிராகத்தான் திரும்பியிருக்கு. இப்போ இது வரைக்குமே நாம் தமிழர் கட்சியினர் வருண்குமார் ஐபிஎஸ் பேசினாங்கன்னா பதிலுக்கு பதில் பேசுவாங்க, சமூக வலைதள சமூக வலைதளங்களில் கருத்துக்களை வந்து போடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் வருண் ஐபிஎஸ் அவர்கள் இப்போ வந்து பேசின அந்த விஷயத்தின் கா மூலமாக உண்மையிலே வந்து கோவப்பட்டு இப்போ போய் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் வந்து நேர்மையாக விசாரிக்கப்படுமே ஆனால் இதில் மு பெரிய அளவில் மாட்ட போகிறது வருண் ஐபிஎஸ் தான். ஏன்னா இதில் விசாரிச்சாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தரப்பில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு அவர் வந்து கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும். அப்போ வந்து நீங்கள் சாட்டை துரைமுருகனை கைது செய்தது, அவரை வந்து காவல்துறையினுடைய வாகனத்தில் அழைச்சிட்டு போகாமல் அவர் சொந்த வாகனத்தில் அழைச்சிட்டு போய் அதை வந்து விபத்துக்குள்ளாக்குனது, அவருடைய மொபைலை வாங்கி வச்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய ஆடியோக்களை வந்து திருச்சி சூர்யா கிட்ட கொடுத்தது, அதன் மூலமாக சமூக வலைதளங்களை பரப்புனது, இதன் மூலமாக நாம் தமிழர் கட்சிக்கு அவப்பேரை ஏற்படுத்தினது. நீங்கள் வந்து பொ பொத்தாம் பொதுவாக நாம் தமிழர் கட்சிக்காரங்க என்னை வந்து என் குடும்பத்தை ஆபாசமாக பேசிட்டாங்க பேசிட்டாங்க அவங்க மீது அவதூறு பரப்பிக்கிட்டு, ஆனால் சட்டப்படி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் வெறுமனே அவதூறு பேச்சுக்களை மட்டும் பேசிக்கொண்டே இருந்திருக்கீங்க. அதிகாரத்தை கையில் வச்சுக்கொண்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த கட்சியின் மீது ஒரு நற்பெயரை கெடுக்கும் விதமாக இவர் வந்து பேசிக்கிட்டே இருந்தார். இந்த மாதிரியான பல குற்றச்சாட்டுகள் இவர் மீது வைக்கப்படும். இதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லி தான் ஆகணும். இதுவே அவருடைய வேலைக்கும் உலையாக மாறலாம் அப்படின்னு விஷயம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. இதுவே வந்து ஜெயலலிதா அம்மையாருடைய காலமாக இருக்கு, ஒரு டஃப்பான ஒரு அதிகாரிகள் இவருக்கு மேலே இருக்காங்கன்னா இந்நேரம் இவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து முதலமைச்சருக்கும் அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் அந்த அளவுக்கு தைரியம் இல்லை. அதனால தான் இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது உண்மையிலே வருண்குமார் ஐபிஎஸ்ஐ கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுவும் இல்லாமல் ஒரு தமிழ்நாட்டில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை பார்த்து, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை பார்த்து இவங்க வந்து பிரிவினைவாத இயக்கம் அப்படின்னு சொல்லி எந்த விதமான சாட்சியங்களும் இல்லாமல் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதுவே மிகப்பெரிய தவறு. எனவே இது அனைவரும் வந்து இவரை கண்டிக்க வேண்டும் அப்படின்ற அளவில் இன்னைக்கு இந்த பிரச்சனை என்பது வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு எதிராகவே திரும்பியிருக்கு. இப்படி ஒன்றுக்குமே உதவாத ஒரு பிரச்சனையை மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக்கி இன்று அதை வருண்குமாருக்கு எதிராகவே திருப்பினதுல மிகப்பெரிய பங்கு என்பது இந்த தமிழக ஊடகங்களுக்கும் இந்த இரநூறுவா ஊப்பிகளுக்கும் தான் சாரும். அதுக்கு முன்னாடி கூட நாம் தமிழர் கட்சியினர் ரொம்ப கேஷுவலாக தான் அவர் பேசினா பேசிட்டு போதும் அப்படின்ற அளவில் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போதான் எதிர்வினையவே ஆற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடைப்பட்ட இந்த ரெண்டு நாளில் எந்த அளவுக்கு வன்மத்தை கொட்ட முடியுமோ அந்த அளவுக்கு இந்த சேட்டலைட் சேனல்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியின் மீது வன்மத்தை கொட்டிட்டாங்க. எனக்கு இதில் என்ன சந்தேகம்னா, இருக்கிற வன்மத்தை பூரா இப்பயே கொட்டிட்டீங்களப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்றதான் என்னுடைய கேள்வியாகவே இருக்குது.
இனி வரும் காலங்களில் வருண்குமார் ஐபிஎஸ்னுடைய இந்த அத்துமீறிய செயல்கள் அப்படின்றது இருக்காது அப்படின்றதான் எனது நம்பிக்கை. ஏன்னா நேற்றே வந்து ட்விட்டருடைய கடையை சாத்திட்டு அவர் போயிட்டார். அந்த ஆடியோ அந்த வீடியோ வெளிவந்தோடனே அவர் கிளம்பி போயிட்டார். எனவே இனி வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் கொடுக்குறது, அங்கே பேசுறது, இங்கே பேசுறது, ஜாடியாக பேசுறது, இந்த மாதிரியான வேலைகளை அவர் செய்ய மாட்டார். ஏன்னா கண்டிப்பாக அவரை கண்டிப்பாங்க. ஒன்று, அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக ஒரு பீஸ் கமிட்டி மாதிரி போட்டு இரு தரப்பினரும் பேசி இனிமேல் தேவையில்லாமல் நீங்கள் இது பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பீஸ் கமிட்டி மாதிரி போட்டாலும் போடுவாங்க. ஏன்னா ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வந்து ஒரு மாநிலத்தினுடைய ஒரு கட்சியின் மீது ரெண்டு பேத்துக்கும் இந்த மாதிரி மோதல் போக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது எதிர்காலத்தில் மக்களுடைய அமைதியை தான் வந்து கெடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இப்போ நாம் தமிழர் கட்சிங்க ஏதாச்சும் ஒரு போராட்டம் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணாலும் இந்த வருண்குமார் அவர்கள் வந்து எதிராகத்தான் செயல்படுவார், இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எதிரான அதிகார துஷ்பிரயோகங்களை அவர் செய்வார் அப்படின்ற மாதிரியே அது போயிடும். எனவே அதனால தான் எந்த ஒரு காவலரும் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் நேரடியாக பகைச்சு கொள்ள மாட்டாங்க. இப்படி வெளிப்படையாக வந்து மாற்றி மாற்றி அவதூறு பேசிக்க மாட்டாங்க. அவங்களால என்ன முடியுமோ அதை பண்ணுவாங்க, அரசியல் கட்சிக்காரங்களால என்ன முடியுமோ அதை பண்ணுவாங்களே தவிர ஒருத்தர் ஒருத்தர் பொது வெளியில அப்படி நேர் வந்து விமர்சிக்க மாட்டாங்க. இந்த அடிப்படை மரபு கூட தெரியாம ஐபிஎஸ் அதிகாரி அவர்கள் இப்படியெல்லாம் வந்து பேசினது. அதனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டாங்க, நீங்கள் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறதுக்கா ஐபிஎஸ் அதிகாரியாகி வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்டார். ஸோ இனிமேல் என்ன நடக்குது, வருண் ஐபிஎஸ் இனிமேலாவது அவருடைய ஐபிஎஸ் வேலையை பார்க்குறாரா இல்லை மீண்டும் வந்து நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்க போறாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் இனி வந்து கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியினர் பதிலடி கொடுப்பாங்க. ஏன்னா அவர் ஒருத்தர் பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை கண்டிப்பாக எடுப்பாங்க அப்படின்றத நம்மளும் நம்பலாம். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.